Sandhyaraagam serial ஜனவரி 10, 11 எபிசோட்கான ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கிஷோர் எல்லார்கிட்டேயும் ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாரு. இந்த உலகத்திலேயே ரொம்ப பலவீனமான உயிரினம் எது தெரியுமா? தான் மனைவியை இழந்த கணவன் தான். அந்த மனைவி போனதுக்கப்புறமா அந்த வாழ்க்கையே அவங்களுக்கு நரகமாயிடும். ஒரு மனுஷனுக்கு தான் அம்மா இறந்துட்டா கூட அவன் அனாதையாக ஆக மாட்டான். ஆனால் அவன் கட்டின மனைவி அவனுக்கு முன்னாடியே போயிட்டான், அவன் கண்டிப்பாக அனாதை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ, இதெல்லாம் கேட்டு ஜானகியும் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கிஷோர் மாயா கிட்ட, நீ உன்னோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணணும், மிச்சிகன் யூனிவர்சிட்டியில் ஆன்லைனில் கண்டினியூ பண்ணுறியா இல்லை எங்கேயே ஏதாவது ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணுறியான்னு கேட்க, அதுக்கு மாயா இனிமே தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. தனமோட ஃப்ரெண்டு நானும் தனமும் போகிற காலேஜுக்கே மாயாவும் வரட்டும்னு சொல்கிறாங்க. அப்போது சீனு வந்துட்டு மாயா விருப்பப்படுற கோர்ஸ் அங்கே இருக்கணும்ல அப்படின்றாங்க. அதுக்கு மாயா, அதுக்கு என்ன பண்ண முடியும், நாம் விருப்பப்படுறது கிடைக்கலன்னா கிடைச்சதை ஏற்றுக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஜானகி ரகுராம் கிட்ட, அப்போது நாளைக்கே தனம் படிக்கிற காலேஜ் பிரின்சிபலை போய் பார்த்து பேசிட்டு வந்துருங்கன்றாங்க. இப்போ ரகுராம் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. ரமணி அம்மா ரகுராம் கிட்ட, என்ன ரகு எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், நீ மட்டும் அமைதியாகவே இருக்கியே, ஏதாவது உன்னோட முடிவை சொல்லு அப்படின்றாங்க. அப்போது ரகுராம், சரி தனம் படிக்கிற காலேஜ்லேயே மாயாவும் படிக்கட்டும், அப்போதான் மாயா தனமை நல்லா பார்த்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ரகுராம் மாயாவையும் தனத்தையும் கூட்டிக்கிட்டு தனம் படிக்கிற காலேஜோட பிரின்சிபலை வந்து பார்த்து பேசுகிறாங்க. மாயா அமெரிக்காலேருந்து வந்திருக்கா. சமீபத்தில் வந்து மாயாவோட அம்மா வந்து தவறிட்டாங்க, அதனால இப்போ இங்கே வந்திருக்கா. இங்கே அவளோட படிப்பு வந்து தொடரணும்னு நினைக்கிறா, அதனால இங்கே சீட்டு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு பிரின்சிபல் வந்துட்டு, ஏற்கனவே வந்து செமஸ்டர் எக்ஸாம் வரப்போகுது, 3 மாத சிலபஸை வந்து அவங்களால வந்து பிக்கப் பண்ண முடியாதுன்னு சொல்ல, அதுக்கு மாயா வந்துட்டு இங்கிலீஷ்லேயே பிரின்சிபலுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க. என்னால் 3 மாத கோர்ஸை வந்து ஈஸியாக பிக்கப் பண்ணிட முடியும் அப்படின்னு இங்கிலீஷ்லேயே பேசுறது கேட்டு ரகுராம் வந்து ரொம்ப பெருமையாக உட்காந்துட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.